Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 6/5/2024 12/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் 3 கிரகங்கள் இருக்குது. ரிஷப ராசியில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும். சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேனால் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த 4 ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது 6ஆம் தேதி அன்னைக்கு எடுத்தேலையானால் 6ஆம் தேதி அன்னைக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை, ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி. அங்கே அவருடைய ஆராதனை நடக்கிறது. 8ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை, சித்திரை அமாவாசை. 10ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள், சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருதியைன்னு கொண்டாடுறோம். இந்த அக்ஷய திருதியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா 10ஆம் தேதி என்னைக்கு வருது? 10/5/2024 இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது. 10ஆம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியை எது வாங்கினாலும் வளரும், தானம் கொடுத்தாலும் வளரும், அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது. இந்த அக்ஷய திருதியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது தங்கம் வாங்குறாங்க நிறைய பேர், அதாவது பைசா வச்சுன்னு இருக்கவா. பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது, துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இந்த 3 விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது. வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திற்கும், அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது. அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும், சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும். அடுத்தவர்களுக்கு தானம் செய்யறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம். அக்ஷய திருத்தியையில் பார்த்தோம்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம். இந்த அக்ஷய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும். இந்த வாரத்தில் ராமானுஜர் ஜெயந்தி, திருவாதிரை நட்சத்திரம், சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் 12ஆம் தேதி அன்னைக்கு திருவாதிரை. ஸ்ரீபெரும்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும். அவர் பிறந்த ஊர் வேறு, அதனால் ஏற்கனவே 1000 ஆண்டுகள்லாம் கடந்து அவருடைய புகழ் போயின்னு இருக்கு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்தாலேயானால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் 6/5/2024 12/5/2024 வரலும் எப்படி இருக்கு? மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்க.
ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். பெரிய ஏற்றம். அதாவது தனஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய ஏற்றம். தனகாரகனான குரு பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். இதன் மூலியமாக உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம்னா படிக்கிறதுக்குன்னு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, உச்சம் பெற்று இருக்கிறதுனால புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். அதன் மூலியமாக 11ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. எல்லா விதமான தோஷங்களும் மற்ற நிலை ஏற்பட்டு போகிறது. தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக பார்த்து போடுறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 6/5/2024 12/5/2024 வரலும் உண்டான வாரத்தில் 6ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 4:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். உங்களுடைய ராசியில் இருந்து சந்திர மங்கள யோகம் அமையிறது. புதிய வீடு வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்த்தாலேயானால் சந்திர பகவான் போகிறார். 6ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணியிலிருந்து 8ஆம் தேதி மாலை ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். 4 கிரகங்கள் இருக்குது. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் 4 கிரகங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு இப்போ ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. 4 கிரகங்கள் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சூரியன் இருக்கிறதுனால, உச்சம் பெற்ற சூரியன்றதுனால அந்த டாம்பிகம் வந்துடும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். மூணாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் குருவோட சம்பந்தம், குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பாட்டு பாடக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கவிதை எழுதவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் வந்து இருக்கிறவாளுக்கு, டைரக்டர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு அவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் இருந்து நாலாம் இடத்துக்கு போகிறார். 11ஆம் தேதி கார்த்தால 1 மணியிலிருந்து 13ஆம் தேதி கார்த்தால ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. தந்தையினோட உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. 12ஆம் இடத்துல சனி பகவான். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வரவுகள் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் இருக்கும். இப்போ வரவுகள் கொஞ்சம் சொல்பமாகவே இருக்கும். தொழிலில் வந்து என்னதான் வந்து நீங்கள் லாபத்தை பார்த்தாலும் அது வந்து கொஞ்சம் விரயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்கோ, ஒரு வெண்ணகாப்பு சாத்திட்டு வாங்கோ, நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு ஒரு 2 தரமாவது போயிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.